திருத்த வேலை நடக்குது. So sad. ஏன்னா கீழே அந்த ஏர் ஃபில்டர் அடிச்சு உடைச்ச அப்புறம் இப்போ நாங்கள் வவுனியாக்கு வந்துட்டோம். வவுனியா நகருக்கு வந்துட்டோம். விடிய கனடாவிலிருந்து வந்த பாசலுக்குள் என்ன இருக்கு?
கெண்டோஸ் இருக்கு.
கேட்க குதூகலமா நிற்கணும். சரி அண்ணா, சந்தோஷம்.
ஓகே,
இவ்வளோ நாள் நன்றாக இணைந்து கொள்ளுங்க, தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்க.
பாக்குறேன்.
சந்தோஷம் சந்தோஷம், நன்றி.
ஓகே ப்ரோ, போயிட்டு வரேன். அண்ணா வேணாம்.
சரி, போறதுக்கு முன்னால ஆளை வெறும் வயிற்றோட அனுப்பக்கூடாது, என்ன உணவளிப்போம். அது எங்கட ஆளை விட்டுட்டு போற கவலையா தான் இருக்கு. ஆள் என்னன்னு சொல்ற, நல்ல சுறுசுறுப்பா ஆளை பாடுற ஆளை இருந்து. வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியை சந்திக்கிறோம். நாங்க இப்ப மன்னார் மடு தேவாலயத்துல நிக்கிறோம். நேற்றிரவு மடு தேவாலயத்துக்கு வந்து நாங்கள் வந்து நின்று இங்கே தான் தங்கினாங்கள். நாங்கள் மட்டுமில்லை, பின்னால பாத்தீங்கன்னா தெரியும் எக்கச்சக்க மக்கள் வந்து கூடாரம் அமைத்து வந்து இந்த இடத்துல தங்கி இருக்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்வளவு காலம் வந்து நான் இதை வந்து பார்த்துருக்கிறேன், கேட்டிருக்கிறேன், இப்படி எல்லாம் இருக்குன்னு. ஆனா இந்த முறை தான் நான் தங்கி அந்த ஒரு அனுபவத்தை வந்து பெற்றிருப்பேன். நீங்களும் போனே காணொலி பார்த்துருப்பீங்க. நேற்றிரவு நாங்கள் எங்களுடைய ராசாத்தி எங்களுடைய வேனில் வச்சு சமைச்சு நாங்கள் சமைச்சிட்டு வேன்லேயே படுத்துட்டோம். படுத்துட்டு இப்போ விடிய எழுப்பி வந்து வெளிக்கிட்டு போகிறதுக்கு வந்து தயாராக போகிறோம். முதலாவதாக வந்து நாங்கள் வவுனியா நோக்கி போகணும். எங்களோட வந்த நண்பர் ஒரு ஆள் நிற்கிறார், அவர் வவுனியா, அவரை வவுனியாவில் இறக்கிட்டு அடுத்ததாக வவுனியாவிலிருந்து நாங்கள் திருகோணமலை நோக்கி வந்து இன்றைக்கே கட்டாயமே வந்து போக வேண்டியிருக்கு. திருகோணமலை நோக்கி வெளிக்கிட போகிறோம். இன்றைக்கு தான் வேலை கிளம்புறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறரைக்கு எங்களுடைய பயணத்தை தொடங்க போகிறோம். அஞ்சு மணியிலிருந்து எழும்பிட்டோம். பூசைகள் வந்து நடைபெற்றது. தமிழ், சிங்களம், இங்கிலீஷ் அந்த மூன்று மொழிகள்லையும் வந்து பூஜைகள் வந்து நடைபெற்றது. எக்கச்சக்க மக்கள் இங்கே தமிழ் மக்கள், சிங்கள மக்கள் என்று எல்லாருமே வந்து கலந்து ஒன்றிப்பாக தான் இந்த இடத்துல இருக்கணும். அதோட என்னன்னு சொல்றது, இப்படி இது வந்து இதை விட எட்டாம் மாதம் ஒரு ஃபீஸ்ட் இருக்கு, அது இன்னுமே வந்து சிறப்பாக இருக்குமென்னு மக்கள் சொல்ல சொல்றதை வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்படியோ எங்களுடைய ராசாத்தியை பாருங்க, இதெல்லாம் வந்து நாங்கள் நிப்பாட்டினாங்க. எங்களுக்கு எந்த வித இடையூறுமே இல்லை. எல்லாருமே வந்து பார்த்து பார்த்துட்டு போனவ, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனவ. அதோட சிங்கள மக்களும் வந்து பார்த்தவ, அதோட புலம்பெயர் வெளிநாட்டுலேருந்து வந்து கணக்கு பேர் வந்திருந்தவ, அவையெல்லாம் வந்து பார்த்து கதைச்சிருந்தவ. எல்லாம் ரெடியாகுது. இதில் நெருப்பெல்லாம் மூடினாங்க. அதெல்லாம் இதாக்கிட்டு வெளிக்கிட போகிறோம். அப்படியே வந்து தொடர்ந்து காணொலியை பாருங்க. நேராக வவுனியா போகிறோம். போயிட்டு அடுத்தது திருகோணமலை போகிறோம். இந்த அனுபவம் உங்களுக்குமே வந்து புதுசாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கும் புதுசாக இருந்தது. இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களிடத்துல பகிர்ந்து கொள்ளுங்க. நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூராவும் இருக்க இருபத்தஞ்சு மாவட்டங்களில் இருக்கிற மறைந்திருக்கும் சுற்றுலா தலங்கள் சுற்றுலா தலங்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த வேன்ல பயணம் செய்து கொண்டிருக்கிறோம்.
share. இப்போ நேரம் ஐந்து அரை மணி, அஞ்சரை மணிக்கு பூசை தொடங்கிட்டு எல்லாருமே வந்து வலிக்கிட்டு ஆலயத்தை நோக்கி போயினோம். அதோட இங்கால பின்னால் கூடாரத்தில் இருக்கிறார்கள். என்னன்னு சொல்கிற, விடிய கிழமை டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு தயாராகி கொண்டிருக்கணும்.
தண்ணியும் பார்க்கணும். கொஞ்சம் தூரம் ஓடி வந்துட்டோம். ஹீட்டாக இருக்கும், பரவாயில்ல, ஓகே.
அது ஹீட் ஆகல, அது தங்கம். உள்வீதியால் தான் போய் கொண்டிருக்கிறோம். இதில் இருந்து வவுனியா வந்து முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் காட்டுது. பெருசாக டிராஃபிக் அண்ட் இல்லை, ஆனால் கொஞ்சம் குறுகிய வீதி தான், காட்டு பாதைன்னு தான் சொல்லலாம். வீதிகள் இப்போ இப்போ தான் போட்டிருக்கணும் போல இருக்கு. மறுக்கா கேட்டேன், இந்த ரோட் நல்ல ரோட் ஆண்டிக்கு திருத்த வேலை நடக்குது.
இல்ல எங்களை இந்த துண்டு மட்டும் தான் அங்கே
ஸோ சேட். ஏன்னா கீழே அந்த ஏர் ஃபில்டர் அடித்து உடைச்ச அப்புறம் சிக்கலாயிரும். இங்கே வேண்டு இல்லாமல் ஏன் கிடக்கு. பாப்போம், ஸ்லோவாக மெல்ல மெல்லமாக போவோம்.
அடுத்தது இங்கால.
இப்போ நாங்கள் நெலுக்குளத்தை அண்டி விட்டோம்ன்றதை உணரக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படியா?
ம்
இப்போ நாங்கள் வவுனியாவுக்கு வந்துட்டோம். வவுனியா நகருக்கு வந்துட்டோம். விடியாண்டபடியாக பெருசாக ஆக்களம் இல்லை. இப்போ இதில் எங்களுடைய நண்பரை வந்து இறக்கி விட போகிறோம். இதுக்கிட்ட தான் அவர்கிட்ட வீடு வருது. சரி, இப்போ வவுனியா டவுனுக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ இதில் என்னண்டா வந்து கனடாவிலேருந்து ஒரு அண்ணா வந்து ஒரு கண்ணாடி ஒன்று கொடுத்து விட்டுருக்கிறார். இவரை இறக்குறதுக்கு முன்னால் வந்து அந்த அட்ரஸுக்கு போய் முதல்ல அந்த பார்சலை வந்து வேண்டுவோம். இன்றைக்கு தான் வந்திருக்கணும்னு சொன்னவர், அலசின் போய் வேண்டுங்கன்னு சொன்னவர். அதோட அண்ணா வந்து ஸோ கட்டாயமே சொல்லிட்டார், பேர் மட்டும் சொல்ல வேண்டாம், சொன்னீங்கன்னா கதைக்கே வாடுன்றார். இதில் இந்த பெட்ரோல் செட்லாம் நாங்கள் ரெண்டு நாங்கள் வேறுங்க எங்களுக்கு இடம் தந்த petrol set Vavuniya I O C petrol set மறக்க முடியுமா? நாங்கள் நடுவில் வந்து போய்க்க சொல்லுவோம் என்ன, இந்த பெட்ரோல் செட்லாம் ரெண்டாம் ரெண்டு.
ம்
இனிமேல் அந்த என்ன என்ன மாதிரி ஒரு பெட்ரோல் செட் இன்னொரு சான்ஸ் கிடைக்கும் தருங்க.
அதுதான் இப்போ நண்பர்கள் ஃபோன் அடிக்கணும், ஆனால் நாங்கள் அடிக்கலாம் இருக்கு. இங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கு, இப்போ இடங்கள் பார்த்து தான் அடிக்க வேண்டியது. என்ன ஹேன்
ஓ
ஹேன் இப்போ கொஞ்சம் கதைக்கிறீங்களாம், சந்தோஷமா இருக்கிறீங்களா நீங்கள்?
அப்படியா? அப்படியா?
ஓ இல்லையா?
சந்தோஷமா தானே இருக்கிறோம்.
எதால திருப்புறேன்
அந்த அந்த ரோடு இது இல்ல, இந்த அது அந்த படியன் எடுத்து போறது
இந்த இந்த இதுக்குள்ள. ஓகே ஓகே ஓகே. இது அந்த பூங்காவுக்கு போகுது என்ன?
பூங்கா.
நாங்களும் கொஞ்சம் இடம் பிடிச்சிட்டோம் பாருங்க.
ஓகே,
ரெண்டு மூணு ஒன் வே போட்டுட்டு சின்ன சின்ன இடங்கள் என்ன.
வவுனியா இடம் தானே
சரி, வவுனியா பரந்த இடம்.
வவுனியா பெரிய இடம்.
டவுன் சிட்டி. இப்ப
வவுனியா வந்து என்னன்னு சொல்றது, பெரிய இடம், சனத்தொகை அப்ப பறந்திருந்து இருக்கு. இப்ப வந்த உடனே சொல்லிட்டேன் கல்லு போட்டு இடம் பிடிக்கலாம் வந்துட்டு. உங்களுக்கு இடம் வேணுமெண்டா சொல்லுங்க, நாலு கல்லை கொண்டாங்க இடத்தை பிடிப்பா போட்டு.
யார் சொன்னது?
அது ஏன் நான் அப்படி சொல்றேன்? அந்த கல்லு
இது எதால எதால
அது இதால இதான் கைண்ட அது
கல்லு
சொல்லணும் அப்படி.
முந்தி என்னன்னா இந்த காடுகள்லாம் கூட முந்தி ஆக்கள் சும்மா தங்களை கேட்ட மாதிரி காடுகளை வெட்டி வெட்டி கண்டு
பைக்கணங்க
முந்தி ஒரு இடத்துல நிக்கிறதாம், நின்றுட்டு கல்லை தூக்கி எறியுதாம்.
பிடிக்கணும். அது மகடிக்கு சொல்றது கல்ல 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 நூலை கட்டி எறியுதுதான்.
கல்லை தூக்கி எறிய இல்ல இல்ல அது அது இல்ல, அது உண்மையா ஒன்று இருந்ததாமப்பா.
அது கல் கல்ல எரிஞ்சா அது போய் உளிர இடம் முழுக்க வேலுக்கு தானா?
அது இல்ல, அது உண்மையாவே அது ஒரு இருந்தா அரசர் காலத்துல.
அப்படி எங்களுக்கு தெரியாது. நாங்க அதுக்கு பிறகு ஜெனரேஷன் தானே.
இல்ல அப்படி சொன்னவங்க எனக்கு ஒரு ஆள் சொன்னது.
ஒன்ன வாங்கின அந்த காலத்துல போயிட்டு கல் எறிஞ்சு காணி பிடிக்கும்.
கல் கல் எதால எதால ஆ போங்கண்ணா, கல்லெறிஞ்சு காணி பிடிக்கிறதெல்லாம் நிக்கிறீங்க.
போவாங்க திருவருவத்துக்கு அங்கால.
என்ன காணி தேவை இல்லைங்க, வீடு இருக்கு. அழகியே. ஆ சரி, இப்ப பார்சல் வேண்டிட்டம். என்ன இருக்கு என்ன இருக்கு? கனடாவில இருந்து வந்த பார்சலுக்குள்ள என்ன இருக்கு?
கெண்டோஸ் இருக்கு.
அடிக்கிற புக்கைக்கு கனடாவில இருந்து பார்சல் கொடுத்த விட கண்டோஸ் தான் கொடுத்து முடியும். கொடுத்த உடனே கண்டோஸ் வந்து களியா வருங்க.
ஆ ஃப்ரிட்ஜுக்கு வச்சு தானே தருவீங்க.
இவ்வளவு வெக்கைக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சேன்னா அங்க இருந்து கொண்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள பாது
இங்க கொண்டு வந்து வச்சு அப்ப அங்க இருந்து கண்டோஸ் கொண்டு வராக்கள் எல்லாம் என்னென்னு வருது, கட்டியா வருது தானே.
இல்ல அதுல முயல கண்டோஸ் அவையில் வரைக்க நேரடியா வரைக்க கொண்டு வர்றது வேற விஷயம். இப்ப இன்னும் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து விடைக்க வந்து கண்டோஸ் கொடுத்து விட மாட்டேன். வேண்டாம், அது பெரிய பாதுகாப்பு. கண்டோஸ் பாதுகாத்து கொண்டு வரணும். ஏர்போர்ட்ல வச்சுட்டு என்னென்ன பிளேன்ல வச்சு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஏசி வேனுக்குள்ள வரணும். அதுக்கப்புறம் அப்படி திரும்ப கொண்டு வந்து வீட்டை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கணும். அப்படி எல்லாம் கணக்க விஷயம் கிட்டாக்கு. இப்ப என்ன பார்சல் வந்திருக்கு, என்ன பார்சல் வந்திருக்கு?
மேபி எனக்கு தெரிஞ்சு சாக்லேட்டா இருக்கும், இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் ஐட்டம் இருக்கும்.
இப்பதான் நான் நானே சொல்லிட்டு சாக்லேட்டா இல்லையேட்டு. நான் நினைக்கிறேன் எங்களுடைய ட்ரிப்புக்கு தேவையான சாமானை தான் இருக்கும் கட்டாயம்.
சாக்லேட் இல்லையா?
எங்களுடைய ட்ரிப்புக்கு தேவையான சாமான். அண்ணா நேரடியாக வாரேன்னு சொன்னவர் நேரடியாக வரையலாம் போயிட்டு, ஏப்ரல் வாரேன்னு சொன்னவர் ஏப்ரல் வரையலாம் போயிட்டு பிந்தி போனபடியாக வந்து இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்து விட்டுருக்கிறார். சந்தோஷம்னா சந்தோஷம். அவர் என்னென்னு சொல்றாரு, எங்களுடைய ஒரு அண்ணா மாதிரியே அவர் சொல்லுவார். என்ன விஷயம் செய்தாலும் இப்படி இப்படி செய்யுங்க, இப்படி இப்படி செய்யுங்கண்டு எல்லாத்துலேயும் ஒரு என்னென்ன நெகட்டிவாக கேட்க மாட்டார், பாசிட்டிவாக ஒரு அட்வைஸ் மாதிரியே சொல்லுவார். பேர் சொல்ல வேணாம், அதான் பிரச்சனை கிடக்கு. என்ன அதான் இருக்கிற அட்வைஸ்.
டெஸ்ட்
சரி, இப்போ கொண்டு வந்த பொருள் என்னென்னு பார்ப்போம். Can electric water pump.
போட்டு
இது நாங்கள் அந்த இருபது லிட்டர் can வச்சுக்கிறோம் தானே, அந்த கேனை நடுகளும் சரிச்சு சரிச்சு ஊத்துறோம்ன்றக்காண்டி இதில் வந்து இதை இதை போட்டுட்டு சார்ஜ் பண்ணுறதாகும்.
அமர்த்தி விட்டா தண்ணி வரும்.
சார்ஜ் பண்ணிட்டு மேலே சுவிட்ச் இருக்கும், அதை அமர்த்தி விட்டா சார்ஜ் பண்ணணும்.
ஆ எலக்ட்ரிக்ல வேலை செய்யறது அங்கதான் பிரச்சனை.
இல்ல,
அதை எடுத்து நீங்க சார்ஜ் போடுறதெல்லாம் பிரச்சனை இருக்கு. கேட்டா மணியை நல்லா வருவீங்கடா. ஒரு ஒரு ஈஸியா செய்யக்கூடிய ஒரு பொருளை அனுப்பினாலும்
ஆனா அதுக்கு சார்ஜ் போடுறதுக்கு பஞ்சியா இருக்கு.
சார்ஜ் போடுறதுக்கு வஞ்சியா இருக்கு. என்ன மேல சோலார் பேட் போட்டி இருக்கு, சார்ஜர் இருக்கு, கலட்டி கொழி விடுறது மட்டும்தான் மேல.
சரி அண்ணா, இந்த இந்த பொறுப்பை நீங்க எடுங்க.
இந்த பொறுப்பு நான்
தண்ணி தண்ணி பைப்புக்கு சார்ஜ் போடுறது
தண்ணி பைப்புக்கு சார்ஜ் போடுறது அலஸ்தீன் அண்ணாண்ட பொறுப்பு.
நீ ஓ இதுல வந்து என்னன்னா இதுல இதுல வர்ற தண்ணி காணான்ட்டு இவங்க இதை கலட்டிட்டு கவ கவிட்டு விடுறதா.
காப்பாங்க.
இவங்க நாங்களும் இப்படித்தான் செய்வோம். என்ன என்ன ப்ரோ,
இவங்களை மட்டும் சாத்த கூடாதானே?
இவங்க உங்களை என்ன சொல்றது?
அதுதான் சேர்த்துதான்
இவங்களுண்டா இவங்கள் மட்டும் இல்லை, நாங்கள் நீங்கள் எல்லாருமே.
நாங்கள்
இப்ப இந்த பார்சல் பிரிக்கவே பொறுமை இல்லாம இருப்பேன். நீங்க சொல்லுங்களேன், ஏதாவது சொல்ல விடுங்க. எல்லாம் பொறுமையா தான் செய்யணும் அலஸ்டீன். பொறு
சிலது அலஸ்டின் பொறுமையா தானே செய்யலாம்.
உங்களுக்கு எத்தனை வயசுடா?
எனக்கு இப்ப இருபத்தொன்பது முடிஞ்சு முப்பது வருது.
முப்பத்தி நாலு வயசு ஆயிட்டு. சரியா, முப்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. சின்ன.
என்ன என்ன பார்க்க முப்பத்தி நாலு வயசு மாதிரி தெரியுதா? நீங்க சொல்லுங்க.
இல்ல அப்படி சரி,
என்ன அலஸ்டின் ஒப்பிட்டு யாருக்கு வயசு குறைவு?
அது சரி,
சரி
நான் இப்ப சின்ன புடினாவே இருக்கேன். கவனம்.
பல்லு கொண்டு போயிடும்.
ரைட்,
இப்ப எங்களை பொக்கிஷத்தை வெளியே எடுக்க போறோம், எடுக்கிறோம்.
இப்ப எங்களை பொக்கிஷத்தை வெளியே எடுக்க போறோம்.
எதுட்டுமா?
கைதட்டுங்க கைதட்டுங்க.
ஏய்
கயன் என்ன நீங்க கைதட்டுறீங்க?
அயன் சார்ஜரும் பாரு, நீ அதோட
என்ன காஜன்? டைப் சி
நீங்க கைதட்டு இல்லைண்ணா.
தான் இருக்கு.
டைப் சியா தான் இருக்கும். வாவ்,
வாவ், தண்ணி கப்பி இருக்கு.
கப் இருக்கா?
இல்ல இந்த பைப் போட தானே வேணும். அப்ப இன்றில இருந்து நாங்கள் சுவிட்ச் அமர்த்தினா தண்ணி வரும்.
என்றிலிருந்து சுவிட்ச் அமர்த்தினால் உங்களுக்கு தண்ணி வரும். ஆனா இது என்னண்டு சார்ஜ் போடுறது?
டைப் சி தான், டைப் சி தான்.
டைப் சி இல்லை, மற்ற ம் மற்றது இதில் போடலாம்.
இல்ல மற்றது ஆஹா பரவாயில்ல, கேபிள் இருக்கானே.
கேபிள் இருக்கு.
ஓகே, இப்ப சார்ஜ் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணி பாருங்க.
இது ஒன்று பண்ணி பாரு.
ஒன் பண்ணி இல்லை, அப்ப நாங்கள் போடுவோம் சார்ஜை.
சார்ஜ் இல்லை. அறுநூறு மில்லி லிட்டர் வருமா ஒரு ஒரு கா ஒரு ப்ரெஷ்ஷில்.
ஒரு ப்ரெஷ்
இது எங்கட இருபது லிட்டர் கேனுக்கு போ இருபது லிட்டர் கேனுக்கு போடலாம்
ஆ அப்ப இடைக்கே நிப்பாட்டையில
போடலாம் போடலாம் போடலாம். நான் நான் பார்த்தேன், நாங்கள் ஒரு அன்னைக்கு கொண்டு இதை இப்படி இப்படி கொழுவ இப்படியே கொழுவிட்டு இந்த பைப்பை இதில் கொழுவிட்டு
போடலாமா? மேலே இருக்கா வச்சு காட்டு. ஆ ரைட், ஏகதமாய் உள்ள இறக்கி விட்டா சரி,
உள்ள விட்டு
உள்ள இறக்கினா அதை ஸ்டக் பண்ணி இழுத்து எங்களுக்கு தரும்.
சாக் பண்ணி இறக்கி தெரியும். சரி ஓகே, நாங்கள் இதை வந்து சார்ஜில் போடுங்க.
ரைட், ஓகே.
சார்ஜில் போட்டுட்டு இது திருப்பி ரீபேக் பண்ணுங்கண்ணா.
முதலாவது பொருள் வந்துட்டு எங்கட கையில. இப்ப அடுத்ததை பார்ப்போம். ரீபேக் பண்றதா இல்லை சார்ஜ் போடவா?
இது இது எல்லாம் எறியாங்க, வெளியே எறிய வேண்டாம், வேனுக்குள்ளே வைங்க.
இல்லை வெளியேறியில சார்ஜை போட்டு விடட்டா?
ஓ சார்ஜ் போட்டு விடுங்க. இதை நாங்கள் பார்ப்போம். சரி, அடுத்ததா இன்னும் ஒரு பொருள் ஒன்று வந்திருக்கு எங்களுக்கு. வா, எல்லாம் வந்து நல்லா பேக் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்கண்ணா. கஜன் பார்சல் விற்க குதூகலமாக நிற்கணும்.
<laughs>
காயனடா காட்டுல இது என்ன ஸ்ப்ரேலாம் வந்திருக்கு,
இது அந்த கண்ணாடியை க்ளீன் பண்றதுக்கு எதுவும் தெரியல.
என்ன ஸ்ப்ரே என்ன? அதுல எழுதி இருக்கு தானே?
சென்ட் போல.
ம்
இது சென்ட் இல்லை வேற.
அதே பாக்ஸுக்கே வந்தது.
அதுல எழுதி இருக்கு
இது கிளீனு
கிளீனர் அது எழுதி இருக்கு.
ஐ ட்ரெண்ட். இதுக்குரிய பொருள்
ஆனா சைனீஸ் இல்லை இருக்கு.
இதுக்குரிய பொருள் இதுக்குள்ள கிடாக்கு.
நீங்க ஏன் இப்ப திடீர்னு அந்த சேர்ச்சில் சொல்ற இழுத்துறீங்க?
என்ன பேர் அதுக்கு?
இது வந்து ஒரு கண்ணாடி ஒன்று எனக்கு ஏற்கனவே சொன்னவர் உங்களுக்கு கொடுத்து விடுவோண்டு. இதுல இருக்க ஃபெசிலிட்டிஸ் தெரிஞ்சாக்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து வேற லெவலா இருக்கும். இது எங்களுக்கு ரேபோன் ரேபோன்
ரே என்ன பேர் அது? ரேபோன். ரேபோன் கண்ணாடி அலசி.
ரேபன் பிராண்ட். அது வேற சைட்ல என்ன பேர் போட்டு?
ரேபோன்
நீங்க உரியுங்க, எனக்கு தான் கணக்கா இருக்குன்னு நான் தான் பாய்க்க போறேன்.
ஒருத்தரும் கை வைக்க கூடாது கண்ணாடியில.
இல்ல நானும் போட்டு பார்ப்பேன், நானும் போட்டு பார்ப்பேன்.
லிசன் கோல் லைவ் ஸ்ட்ரீம்ஸ். ஆ இதுல வந்து கணக்க ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அதுல நாங்கள் பிறகு பிறகு தான் சொல்லுவோம். இந்த கண்ணாடி எங்களுக்கு வந்திருக்கு.
இந்த கண்ணாடியில் என்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு தெரிஞ்சாக்க கமெண்ட் பண்ணுங்க.
ஓ கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாத்தீங்கன்னா வேலை செய்தா ரேபோன் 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 கிளாஸ்.
ம் ரேபன். வாவ்.
ஒரு கண்ணாடிக்கு எவ்வளோ பேக்கிங், எவ்வளோ பார்சல்ஸ் அந்த நீங்கள் யோசிச்சு பாருங்க.
இல்ல அந்த இதால எடுங்க, அந்த அம்புக்குறி இருக்கு. ரைட், அதை எடுத்துட்டு
இது வந்து கம் என்ன மெக் magnet T T T T T T T T
கம் அந்த கண்ணா
தாங்கண்ணே, நான் ஃபர்ஸ்டா போடுறேன்.
T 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 பாப்போம்.
T T T T T T T T T
திரும்ப இருக்கா? ஆமா, அந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி
வேற லெவலா இருக்கா?
வாவ்.
இருக்கு.
Hi Meta,
இல்ல ஒன் பண்ணணும். ஒன் ஆனாச்சு.
okay Meta,
கேக்குதா
என்ன உங்களுக்கு கேக்குதா?
record Meta. இந்த அடுத்த வந்து கயரை கொடுப்போம். கயன் ஹாய் மெட்டா சொல்லுங்க.
உங்களுக்கு மட்டும் கேக்குதா?
ஏ இது வந்து இதுல வந்து கணக்க ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
Hi Meta. ஆ record Meta. இதுல லைட் எரியுது.
ஆ
லைட்டு
இல்ல இதுல இதுல கணக்க ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நாங்க சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது, இது ரகசியம்.
இது சொல்லக்கூடாது.
சரி, ஆஹ் உங்களுக்கு நீங்க வீடியோ பார்க்குற உங்களுக்கு வந்து இந்த கிளாஸ் பற்றி தெரிஞ்சா வந்து கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. ரேபோன்ல வந்து இந்த கிளாஸ் வந்திருக்கு. நாங்களே இது இனி ஃபுல்லா சார்ஜ் போட்டுட்டு
லைட்டுக்கு லைட் எரியுது. ரேபன்.
லைட் எல்லாம் எரியுது. என்ன என்ன இதுல என்ன வித்தியாசம் இருக்குன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நாங்க அடுத்த வீடியோல கட்டாயம் இதை நாங்க ஃபுல்லா லிசன் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பகிர்ந்து கொள்வோம். என்ன
ஓகே.
ஓகே,
உண்மையிலேயே வந்து அண்ணாக்கு நன்றி. அண்ணா பேர் சொல்ல வேணாம், கடைசி மட்டும் பேர் சொல்ல வேணாம்னு சொன்னவர். ஆஹ் பேர் சொன்னா நன்றி அண்ணா, நன்றி. என்னன்னு சொல்றது
அடிக்கடி பேர் வருது, ஆனா வரும் சொல்ல முடியாம இருக்கு.
வேற ஏதாவது சொல்ல முடியாம இருக்கு.
Hello Meta. சரி அண்ணா, சந்தோஷம்.
ஓகே,
இவ்வளோ நாள் நின்றாக்கு இணைந்து கொள்ளுங்க, தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்க.
அடுத்த இதுல அடுத்த ஜேர்னில கலந்து கொள்றோம்.
நல்ல பெரிய நுவரேலியா மலையேறிக்க வாங்க.
ஓகே,
அதுக்கு வேன் பின்னால வந்தா தள்ளி பிடிக்கிற காக்கள் வேணும், சரியா?
அதுக்கு கயனுக்கு ஒரு கட்டை ஒன்று கொடுத்து பின்னுக்கு வேற. இப்ப நானும் கயனும் மாறும் ரெண்டு பேரும் பின்பக்கம் தானே நீங்க ஏத்துங்க.
அதான் பெரிய கட்டு.
ஏதோ ஓடு வேற என் கயனோட
நல்ல கதை அங்க வேன்.
அந்த அதுல தள்ளி கண்டில தள்ளி அனுபவம் இருக்கேன்.
ஆ
எங்க கம்பளையில
ம்
கம்பளையில
ஏத்துதுல தள்ளு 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 தள்ளு.
இல்ல அதுக்கு நாங்க மலையகம் போறதுக்கு முன்னால எங்களை வேனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் செய்யணும். குருநாகல்ல வந்து
குருநாகலுக்கு கட்டாயம் வாங்கண்ணா, உங்களோட உதவிகள் வேணும்.
செய்யணும். குருநாகல்ல கட்டாயம் செய்வோம். ரெண்டு மூணு நாள் விட்டு செய்ய வேண்டியிருக்கு. சரி, இவ்வளோ நாளும் நின்றவர் நின்று எங்களோட நாள் கழிச்சவர். அழுறியோடா?
கவலையா கயன்
கவலை இல்லை,
அழா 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 அழா
கயன் கயன் ஃபீல் பண்ண வேணாம் கயன், ஃபீல் பண்ணாங்க. இப்ப எனக்கும் கவலை வந்துடும்.
அழ மாட்டேன்னா நான் கவலையா இருக்கு. எப்படி திருப்ப இணை வர்றானே.
கவலை. சரி.
மண்ணால இருந்து இங்கால வலிக்கிட்டீங்களா?
ஓ ட்ரிங்கோ
ஓ இன்னைக்கு ட்ரிங்க போறோம்.
முடிஞ்ச மண்ணாடலாம் சுத்தி
ஆ ஆ முடிஞ்சது. நாலஞ்சு நாள் நின்றுட்டு அப்படியே வலிக்கிறேன் வண்டிக்கு. ம் சரி, என்ன செய்யற? அடிங்க, என்ன கோல் அடிங்க, மறக்க மறக்காங்க.
கட்டாயம் அடிக்கிறேன் உங்களுக்கு.
ம் ம்
எப்ப நான் உங்களை கண்டக்ட்ல இருக்கேன். அது இப்போ இந்த சாமான்லாம் தேடி எடுக்கிறேன் போறேங்க.
எங்கட சாமான எடுத்துட்டு போறேன் இல்ல, சும்மா சும்மா நக்கலுக்கு.
இல்லை இல்லை அப்படி எல்லாம் இருக்க வேண்டாம். ஓகே ஃபோன் சரி ஓகே. எனக்கும் கவலையாக தான் இருக்கு ராசாத்தியை விட்டு பிரிய.
சரி
என்ன செய்ய, சுச்சுவேஷன் அப்படி அமைஞ்சு போச்சு.
சரி, என்ன செய்ய? ம் சரி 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 சரி, பாய்.
ஓகே அலஸ்டின் பாய், கயன் பாய்,
பாய்ண்ணா பாய்ண்ணா.
உங்களை
ஜெரின் பாய்.
கட்டிப்பிடிச்சு எல்லாம் செய்ய போறீங்களா?
சரி பிரைன்
ஆ சரியா, சந்திப்போம்.
இல்ல கட்டி பிடிக்கல.
சந்திப்போம்.
பாய்ண்ணா.
ஓகே பாய் பாய் ஜெரின் பாய்.
சந்தோஷம் சந்தோஷம்.
சரி ஓகே ஓகே.
பாய்.
சின்ன ஒரு ஃபீல் ஒன்று இருக்குது, அது நான் கவலை ஒன்று இருக்குது, அதான்
அவன் கட்டி பிடிக்கலன்னு அவன் கட்டி பிடிக்கலன்னு
என்ன மாதிரி உங்களோட
சொல்ல விடுறேன்.
சொல்லுவான்.
அனுபவம் என்ன மாதிரி இந்த இவ்வளோ நாள் எங்களோட பயணிச்சு?
இனிதே ஒரு பண்ணா இருந்தது.
ம் ம் ஆ அதை சொல்லுங்க, கஷ்டத்தை சொல்லுங்க.
ஆனால் இதுக்குள்ளேயும் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கு. அது உண்மையாக கஷ்டங்கள் என்றால் விடிய கிழமை ஜேர்னி பண்ணணும் சரியோ, அதே நேரம் சமைக்கணும், வீடியோ போடணும், மற்றது சில ஆபத்தான இடங்கள், பாதைகள் பிரச்சனை இருக்கும்.
ம்
அப்படியான பிரச்சனை நிறைய இருக்குதுல. சில வேளையில் எங்களுக்கு இரவையில் கரண்ட் சில வேளை காணாம போயிடும். வேண்டாம் லைட் வெளிச்சம். அன்னைக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அருவி ஆற்றுல போய்க்க நாங்கள் சும்மா இருந்து காய்ச்சி கொண்டிருக்க பாம்பு வந்தது. பேருந்து பார்த்து லைட் அடித்து பார்க்குறோம், முதல்ல நிற்குது. அப்போ இரவு இரவா நான் பதினோரு மணி மட்டும் நெருப்பெரிச்சுனா இந்த கய நீரை வந்து நெருப்பெரிச்சது. அப்படி கொஞ்சம் மனதுக்கு பயத்தோட தான் இருந்தேன் நாங்கள். அதுக்கு பிறகு விடிய கிழமை ஜெரின் வந்து அரிச்சவன் அஞ்சு மணிக்கு.
சரி,
அஞ்சு மணிக்கு
இது என்னடா வந்து சில பேர் வந்து யோசிக்கணும், சில பேர் சொல்லி நம்ம திரியுறீங்க, சமைக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, திரியுறீங்க, சமைக்கிறீங்க, சாப்பிட்றீங்கன்னு. ஆனா அதுல இருக்கிற கஷ்டங்கள் என்னன்னு இவருக்கு ஒரு நின்றுருக்கிறார், நாலஞ்சு நாள் நின்றுருக்கிறார்.
இல்ல நாலு day five day four night trip கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு பேக்கேஜ்.
இது தாய் தாய்லாந்து பேக்கேஜ் வேற சொல்றீங்க.
பேக்கேஜ் அதானே இப்போ மதிய சாப்பாடு நாங்கள் எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம்? நாலு மணி அஞ்சு மணி தானே சாப்பிட்றோம்.
சில வேலை பிந்திருமா.
ஓ ஏன்னா நாங்கள் ட்ராவலும் பண்ணணும், சமைக்கணும், கணக்கு பிரச்சனை இருக்கு.
அதான் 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 அது அப்படியே தான் ஓடிக்கொண்டே இருக்கு.
அது
நாங்க அந்த அப்படியான இதுகளை காட்டாம சந்தோஷமான விஷயங்களை உங்களுக்கு பகிர்றோம். ஏன்னா நீங்களுமே வேலை தலங்கள்ல இருந்துட்டு வீட்டை வரைக்கும் விருப்பமே கவலையானதை காட்டக்கூடாது.
கவலை கவலையாக இருக்கக்கூடாது.
கட்டாயம் நன்றி.
சரி, இதில் இனி வர்ற ஆட்கள் கலந்து கொள்ளைக்கு அவையிலும் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறேன் என்று நினைக்கிறேன்.
கட்டாயம் கட்டாயம்.
ஓகே, நான் அப்போ சென்று வருகிறேன். பாய்.
பாய் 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 பாய். சந்திப்போமா?
ஓகே,
நில்லுங்க நில்லுங்க, எனக்கு ஒரு பாய்.
பார்க்குறேன்.
நன்றி.
சந்தோஷம் சந்தோஷம், நன்றி.
ஓகே ப்ரோ, போயிட்டு வரேண்ணா. அண்ணா வேணாங்க அண்ணா.
ஆ ஓகே ஓகே. சரி, இப்போ போகிறதுக்கு முன்னாலே இங்கே கடை இருக்கு, சாப்பிட்டு போவோம். என்ன உங்களை
சாப்பிட்டா வழி அனுப்பி வைக்கவும் உணவு கொடுத்து அனுப்புறீங்களா?
இல்லை விடிய காலமாக சாப்பிடாம அனுப்புறது சரியில்லை தானே?
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, இவர் போகட்டுங்க. நாங்க பிஹைண்ட்.
சரி, போகிறதுக்கு முன்னால் ஆளை வெறும் வயிற்றோட அனுப்பக்கூடாது, உணவளிப்போம். அது எங்களோட பண்பாடு. கட்டாயம் விடிய காலமாக சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்களும் வலிக்கிடுவோம். இப்போ எட்டு மணி ஆகுது, நாங்கள் ரிங்கோக்கு போகணும்.
அனுப்பிங்க.
இடியப்பம், இங்கே தேசிய உணவு புட்டு, நல்ல ரொட்டி, நல்லா இருக்குது இந்த கடையில் சாப்பிடலாம்.
அன்றைக்கு நாங்கள் சாப்பிட நல்லா இருந்தல.
அதோட இது நாங்கள் நேற்று வச்ச கறி நல்லா இருக்கு. வளதா போல
அதுக்கு நல்லா காய் நடுங்க, கறியை நல்லா இருக்கு.
ஆள் வெளிக்கிட போது கவலையாக தான் இருக்கு. அண்ணா சந்திப்போம் சந்திப்போம் கட்டாயம்.
பாய் அலஸ்டின், சந்திப்போம். ஓகே, இடையில ஜாயின் ஆகும்.
இன்னும் நாட்கள் இருக்கு தானே? கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். பாய் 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 பாய்.
Okay Kayan, bye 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 Jerin bye.
ஓமண்ணா பாய் அண்ணா.
ஆளை விட்டுட்டு போகிற கவலையாக தான் இருக்கு. ஆள் என்னன்னு சொல்ற, நல்ல சுறுசுறுப்பா துள்ளி பாஞ்சு உடனே உடனே எல்லாம் அந்த ஒரு இடத்தை காட்டினா அந்த இடத்துல என்ன இருக்குன்னு டார்கெட் பண்ணி எல்லாம் செய்து முடிச்சிடும். நின்றவர் இப்போ ஆள் போறார். பாப்போம். இதுவும் ஒரு அனுபவம் தானே, ஆனால் கஷ்டமான விஷயம் தான் உண்மையிலே. எங்களோட பயணிப்பதை கூட அந்த அனுபவத்தை பெற்றுட்டு போறார். ஆள் திருப்ப வரும், அது எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரி, நாங்கள் இப்போ வவுனியாவிலிருந்து ட்ரிங்கோ போகிற ரோட்டுக்கு வழி எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர்கள் வந்து பயணம் செய்யணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு கணக்க கலை நிகழ்வு கலை நிகழ்வு மங்களகரமான நிகழ்வு ட்ரிங்கோவில் இருக்கு. என்ன ஆ
ஆ
மங்களகரமான நிகழ்வு ட்ரிங்கோவில் இருக்கு. என்ன
ஓ ஓ ஹலோ
போனால் கோல் அடிக்கிறார் ஆள்.
ஹலோ அண்ணா. ஆ இல்ல இல்ல, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
இப்போ நிப்பாட்டுவான். லவுட் ஸ்பீக்கர்ல ஓடு,
ஆ ஆ ஆ
லவுட் ஸ்பீக்கர்ல
அண்ணா அவர் வேற போறாரா? ஓ எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அண்ணா.
லவ் லவுட் ஸ்பீக்கர்ல போடு, லவுட் ஸ்பீக்கர் லவுட் ஸ்பீக்கர்ல போடு, லவுட் ஸ்பீக்கர்ல.
ஹலோ சொல்லுங்கண்ணா.
அண்ணா
ஹலோ,
ஓ சொல்லுங்க.
ஓ சொல்லுங்க.
வலிக்கிட்டீங்களா கஜன்?
ஓ நாங்கள் வெளிக்கிட்டோம்ண்ணா.
வலிக்கிட்டீங்களா?
ஓமோம்.
கனதூரம் போய்
எவ்வளவு கிட்ட போயிட்டீங்களா, தூரம் போயிட்டீங்களா?
இல்ல கொஞ்சம் தூரம் தான்.
ஆஹ் என்னண்டா நான் வீட்டை வந்தா எனக்கும் ஒரு வேலை இல்ல, மற்றது உங்களோட தெரிஞ்சதும் நல்லா இருந்தது, போர் அடிக்கிற மாதிரி இருக்கு. அப்ப நான் திருப்பி உங்களோட ஜாயின் பண்ணிக்கலாமா?
ஒரு பிரச்சனை இல்லைண்ணா.
இல்ல, ஏத்த வர மாட்டோம், திரும்ப தூரம் போயிட்டோம்.
உங்களுக்கு எதுவும் ஆட்சி உங்களுக்கு உங்களுக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லையா?
டீசல் காசு தரீங்க திருப்ப வந்தா.
டீசல் காசு தரலாம், பிரச்சனை இல்லை.
வாங்கயா வாங்கயா, இது கேட்கா வேணும், வாங்க.
ஆளுக்கு வந்து எங்களை விட்டு பெரிய மனசு இல்லை போல. வாங்கண்ணா, பிரச்சனை இல்லை.
வாரேன் வாரேன், ஏத்த வாரேண்ணா.
சரி, ஓகே.
இறக்கி
அப்ப நீங்க வந்து நேத்துக்கு வாங்க.
ஓகே ஓகே
இறக்கி விட்டு அடிக்க வரவா?
Okay okay,
சரி சரி, அப்ப ஃபன் பண்றேன் நீங்க உளையா.
சரி சரி நில்லுங்க வாரம். ஓகே
ஓகே ஓகே.
ஓகே
ஆள் ஆளுக்கு வந்து போனவர் அகம் போய ஆளுக்கு மனம் கேட்கல. வாரன்னு சொன்னவர். இப்ப அவரை போய் நாங்கள் ஏத்துவோம். என்ன ஆளை பாடுற ஆள் இருந்து என்ன போன லக்கேஜோட அப்படியே தூக்கி கொண்டு வாரீங்க போல இருக்கு.
என்ன போன போர் அடிச்சது, வீட்டை மேல இல்ல, அப்புறம் திருப்பி உங்களோட ஜாயின் பண்ண யோசிக்கிறேன்.
ஏறுங்க ஏறு ஏறு ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
ஓகே, ஒரு ஆட்சேபனை ஒண்ணும் இல்லை தானே?
இதுக்கு கேட்க ஏறுங்க விளையாட.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே. வந்துட்டேன் வந்துட்டேன் மக்களே, திருப்பி வந்துட்டேன்.
அதிர்ச்சி இன்றைக்கு.
ஹாய் கை, நான் திருப்பி வந்துட்டேன், திருப்பி வந்துட்டேன் வந்துட்டேன்.
வாங்க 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 வாங்க. ஓகே
என்ன மாதிரி மிஸ்
நான்
இப்போ வந்துட்டு எல்லாம் வந்த இடத்துக்குலாம் வீடு ஏற்றி கொண்டு அப்படியே நாங்கள் வந்து
பண்ணீங்களா? சரி,
நல்ல காலம் நாங்க போறதுக்குள்ள அடிச்சீங்க.
தொடர்ச்சியாக பயணம் செய்ய போகிறோம்.
இல்லாட்டி போயிருப்பீங்க.
இருந்து கணக்க ஜோசித்தீங்கன்னா இத்தனைக்கும் தாண்டி இருப்போம்.
அது நல்ல வேலை.
ஆ நல்ல வேலை அந்த ஐடியா வந்து.
அதான் ஜோசனை வந்த உடனே அடிச்சிட்டீங்கண்ணா.
ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குள்ள அடிச்சிட்டீங்க. சரி, இப்ப சந்தோஷம். இப்ப இவரும் வந்து இணைஞ்சு கொள்றார். இன்றைக்கு நாங்கள் இப்படியோ இங்கிருந்து திருகோணமலை நோக்கி பயணிக்கிறோம். போற வழியில என்னெல்லாம் விஷயம் இருக்குன்றதை அடுத்த காணொலியில பாருங்க. அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசா வந்தா மறக்காம வந்தாங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.